எல்லா பெயர்களையும் எல்லா ஞானத்தையும் அல்லாஹ் ஆதமுக்கு கற்றுக் கொடுக்கின்றான். கற்றுக் கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகின்றான். அடுத்து அதற்கு பிறகு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் எடுத்து காட்டுகின்றான். எடுத்து காட்டுகின்ற பொழுது அல்லாஹ்வுடைய அல்லாஹ் எப்படி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வைத்து மலக்குமார்களுக்கு ஒரு பாடம் எடுக்கின்றான். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்தவுடன் அல்லாஹ் என்ன செய்ய சொல்லல, நீங்கள் ஆதமுக்கு பணியுங்கள் அப்படின்ட்டு மலக்குமார்களுக்கும் ஜின்களுக்கும் அல்லாஹ் கட்டளையிடல. நல்லா விளங்கிக்கணும். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்த உடனே என்ன செய்யல, மலக்குமார்களை நீங்கள் அல்லாஹ் இந்த ஆதமுக்கு நீங்கள் சுஜூது செய்யுங்கள் அப்படின்னு மலக்குமார்களுக்கோ அல்லது ஜின் கூட்டத்திற்கோ அல்லாஹ் என்ன பண்ணல, கட்டளை இடல. அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து இந்த உலகத்தில் உள்ள எல்லா பெயர்களையும் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்து அதற்கு பிறகு அல்லாஹ் மலக்குமார்களிடத்தில் வருகின்றான். மலக்குமார்களிடத்தில் வந்த பிறகு அந்த மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் கேட்கின்றான், இதனுடைய பெயர்களை எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள், இதோட பேர் என்ன, அதோட பேர் என்ன அப்படின்ட்டு அல்லாஹ் மலக்குமார்களை பார்த்து கேட்கின்றான். அப்ப மலக்குமார்கள் சொல்றாங்க, காலு அவர்கள் சொன்னார்கள், சுபஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா, நீ எங்களுக்கு எதை கற்றுக் கொடுத்தாயோ அதை தவிர வேற எந்த அறிவுமே எங்களிடத்தில் கிடையாது. நீ எதை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தாயோ அதை மட்டும்தான் நாங்க என்ன பண்ணுவோம், செய்வோம். நீ போய் உயிரை கைப்பற்ற சொன்னியா, கைப்பற்றுவோம். நீ போய் ஒரு ஒரு மனிதனை பாதுகாக்க சொன்னியா, பாதுகாப்போம். அரிசை சுமக்க சொன்னியா, அரிசை சுமப்போம். நரகத்தினுடைய காவலாளியா நியமிக்கிறியா, அந்த நரகத்தை காவல் காப்போம். இப்படி நீ எதை எங்களுக்கு கட்டளையிட்டாயோ, எதை எங்களுக்கு நீ சொல்லிக் கொடுத்தாயோ அதை தவிர வேறு எதுவும் எங்களுக்கு தெரியாது. நீயே தூய்மையானவன், இன்னக்க அன்த அலியுல் ஹக்கீம், நீயே அறிந்தவன் நுண்ணறிவாளன் அப்படின்றான். இதை சொன்னதற்கு பிறகு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கின்றான், யா ஆதம், ஆதமே, உன் அப்பியுக்கும் பி அஸ்மாயிக்கும், அந்த மலக்குமார்களுக்கு உங்களுக்கு நான் கற்றுத்தந்த அந்த பெயர்களை எல்லாம் நீங்கள் சொல்லுங்கள். யாரு? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை எந்த சமுதாயத்தை படைத்தால் அவர்கள் ரத்தத்தை ஓட்டிக் கொள்வார்கள் என்று மலக்குமார்கள் சொன்னார்களோ, எந்த சமூகம் பூமியில் குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள் என்று சொன்னார்களோ, அப்படிப்பட்ட ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் படைத்துவிட்டு எல்லா பொருட்களுடைய பெயர்களையும் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கற்றும் கொடுத்து விட்டு மலக்குமார்களிடத்தில் இதை கேள்வியாகவும் கேட்டுவிட்டு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் கட்டளையிடுகின்றான், யா ஆதம் உனப்பியுக்கும் பி அஸ்மாஇஹிம், அவர்களுக்கு அந்த பெயர்களை எல்லாம் நீங்கள் அறிவித்துக் கொடுங்கள், சொல்லிக் கொடுங்க மலக்குமார்களுக்கு அப்படின்ட்டு அல்லாஹ் சொல்றான். ஃபலம்மா அன்பாஹும் பி அஸ்மாஇஹிம், அந்த பெயர்களை எல்லாம் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மலக்குமார்களுக்கு சொல்லிக் கொடுத்த பொழுது அவர்கள் சொன்னார்கள், அவர்கள் சொல்றாங்க, அலம் அக்குல்லஹும் இன்னி ஆலமுல் கைப சமாவாத்தி வல்லர். அன்னைக்கு நான் உங்கள்ட்ட ஒண்ணு சொன்னேன்ல, நீ சொன்னேன்ல, மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் கேட்பான், இந்த மாதிரி ஒரு சமூகத்தை நான் படைக்க போறேன் அப்படின்னு ஒண்ணு. அவங்க என்ன சொல்லுவாங்க? இந்த உலகத்தில் ரத்தத்தை ஓட்டக்கூடிய, கொலை செய்யக்கூடிய, குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய ஒரு சமூகத்தை படைக்க போறியான்னு கேட்பாங்க. அதுக்கு அல்லாஹ் என்ன பதில் சொல்லுவான்? நீங்கள் அறியாத ஒன்றை நான் அறிகிறேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்லுவான். அது நாளைக்கு நீங்க சொல்றேன்னு சொல்லியிருந்தேன். அதற்கு அல்லாஹ் என்ன செய்யறான்? பதில் சொல்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எல்லாத்தையும் சொல்லியும் கொடுத்து மலக்குமார்களிடத்தில் அதை கேள்வியாகவும் எழுப்பி மலக்குமார்களுக்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சொல்லிக் கொடுக்கவும் சொல்லிவிட்டு அல்லாஹ் அதற்கு அன்னைக்கு என்கிட்ட இப்படி சொன்னீங்கல்ல, அதற்கு பதில் அல்லாஹ் சொல்லுகின்றான், அக்குல்லஹும் இன்னி ஆலமுல் கைப சமாவாத்தி வல்லர், வானத்திலும் பூமியிலும் உங்களுக்கு தெரியாத ஒண்ணு எனக்கு தெரியும் நான் சொன்னேன்ல, அது இதுதான் அப்படின்னு அல்லாஹ் என்ன பண்றான்? மலக்குமார்களுக்கு சொல்லி காட்டுகின்றான். எந்த அளவுக்கு பாருங்க, என்னைக்குமே இதுல நம்முடைய சமூகம் பெற வேண்டிய படிப்பினை என்ன தெரியுமா? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விட படைப்பில் மலக்குமார்கள் சிறந்தவர்களா இல்லையா? சிறந்தவர்களா இல்லையா? ஒளியால் படைக்கப்பட்டவர்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு ரெக்க இருக்கா? ரெக்க கிடையாது. மலக்குமார்களுக்கு ரெக்க இருக்கும். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது நபி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர் தூதுவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுநூறு ரெக்கைகள் உடையவராக நபி அவர்கள் பார்த்தார்கள் இப்படி சொல்றாங்க. அப்ப படைப்பில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடியவர்கள், ஒளியால் படைக்கப்பட்டவர்கள், தவறே செய்யாத ஒரு சமூகம், எப்பவும் அல்லாஹ்வை புகழ்ந்து விட்டும் அவனை தஸ்பீஹ் செய்து கொண்டும் அவனை துதித்துக் கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு சமூகம், வலிமையால் நம்மை விட நம்மெல்லாம் நினைச்சு பார்க்க முடியாத அளவிற்கு வலிமையுடைய ஒரு சமூகம் என்றால் மலக்குமார்கள். இந்த மலக்குமார்களை நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதில் வெல்கிறார்கள் என்றால் கல்வியில் வெல்கிறார்கள். நம்முடைய சமூகம் பெறக்கூடிய ஒரு படிப்பினை. இன்றைக்கு ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாற்றில் அல்லாஹ் நமக்கு ஒரு செய்தியை சொல்றான். என்ன சொல்றான்னா, உன்னை எதிர்ப்பவன் உன்னை விட பலசாலியாக இருக்கலாம், பெரிய பெரிய ஆயுதங்கள் வைத்திருக்கலாம், அவனிடத்தில் பெரிய பெரிய இராணுவங்கள் இருக்கலாம், எவ்வளவோ இருந்தாலும் ஒரு மனிதனிடத்தில் கல்வி அறிவு என்று ஒன்று வந்துவிட்டது என்றால் அந்த கல்வியை கொண்டும் அந்த அறிவை கொண்டும் இந்த உலகத்தில் மிக வலிமையானவர்களை கூட எளிதாக ஜெயித்து விடலாம் அப்படின்றதற்கு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாறு நமக்கு ஒரு உதாரணமாக இறைவன் சொல்லி காட்டுகின்றான். இதுக்கு அப்புறம் தான் அல்லாஹ் என்ன சொல்றான், சில விஷயங்களை வானவர்களுக்கு கட்டளையிடுகின்றான். எடுத்தோடனே ஆதம படைச்சு போய் சஜிதா செய்யுங்க அப்படின்னு அல்லாஹ் சொல்லல. ஆதமை படைக்க போவதற்கு முன்பாக அல்லாஹ் அல்லாஹ் மலக்குமார்களிடத்துல கேட்கிறான். கேட்டது மட்டுமல்லாமல் இறைவன் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைத்து அது பெயர்களை சொல்லிக் கொடுக்கிறான். அதை கேள்வியாக மலக்குமார்களிடத்தில் கேட்டு ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை வெற்றி பெற வைத்து விட்டு இதற்கு பிறகு அல்லாஹ் சொல்கின்றான், வஇது குல்னா லில் மலாயிகத்தி இஸ்ஜுது லி ஆதம். இப்ப என்ன பண்ணுங்க, நீங்கள் ஆதமுக்கு பணியுங்கள். ஆதம் உங்களை மிகைத்து விட்டார், உங்களை வென்று விட்டார். இப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஆதமுக்கு பணியுங்கள், உஸ்ஜுது சஜூத் சுஜூத் செய்யுங்கள். அல்லாஹ் சொல்கின்றான், ஆதமுக்கு நீங்கள் பணிந்து விழுங்கள். அல்லாஹ் யாருக்கு கட்டளையிடுகின்றான்? வானவர்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுகின்றான். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதை தொடர்ந்து சொல்கின்றான், ஃபஸஜது இல்லா இப்லீஸ். இப்லீஸை தவிர எல்லா வானவர்களும் அவர்களுக்கு பணிந்தார்கள். அல்லாஹ் சொல்லிவிட்டு அடுத்து சொல்கின்றான், வஸ்தக்பரு வ கான மினல் காஃபிரீன். பெருமை அடித்து காஃபிர்களில் ஒருவனாக அவன் மாறிவிட்டான். அடுத்து அல்லாஹ் இன்னொரு வரலாற்றை ஆரம்பிக்கிறான். எப்படி ஆரம்பிக்கிறான்? எந்த ஒரு ஒரு மனிதன் எவ்வளவு உயரத்தில் இருந்தாலும் எந்த ஒரு இடத்தில் இருந்தாலும் பெருமை என்பது அவன் உள்ளத்தில் வந்துவிட்டது என்றால் அவன் எங்கே இருந்து வேண்டுமானாலும் கீழே விழுந்து விடுவான் என்பதற்கு இப்லீஸ் ஒரு உதாரணம். அல்லாஹ் அழகா சொல்றான் பாருங்க, அதுல இப்லீஸை விட படைப்பில் சிறந்தவர்கள் யார்? வானவர்கள். ஒரு நெருப்பால் படைக்கப்பட்டவர்களை விட ஒளியால் படைக்கப்பட்டவர்கள் சிறந்தவர்கள், அல்லாஹ்வுடைய கண்ணியமிக்க அடியார்கள். இவ்வளவு சிறப்புகள் இருந்த மலக்குமார்கள் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு பணிகின்றார்கள். ஆனால் இப்லீஸ் என்ன பண்றான்? அபா வஸ்தக்பர், அவன் மறுத்தான், பெருமை அடித்தான். அந்த அவனுடைய அந்த மறுப்பும் அந்த பெருமையும் அவனை எங்க கொண்டு போய் நிப்பாட்டுதுன்னா, ஒ கான மினல் காஃபிரீன், அவன் இறைவனை மறுக்கக்கூடியவர்களில் ஒருவனாக ஆகிவிட்டான் அல்லாஹ் சொல்றான். அப்போ ஒரு மனிதனிடத்தில் பெருமை வந்துவிட்டது என்றால், ஒரு மனிதனிடத்தில் இறைவனை மறுக்கக்கூடிய விஷயம் வந்துவிட்டது என்றால், அந்த மனிதனை அந்த பெருமை எங்க கொண்டு போய் நிப்பாட்டும் அப்படின்னா, ஒரு இணை வைப்புல கூட கொண்டு போய் நிப்பாட்டி. இன்னைக்கு பார்க்கலாம், இன்றைக்கு வலைதளங்களில் இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடியவர்கள் அந்த வலைதளங்களின் மூலம் அந்த அலைவரிசைகளின் மூலம் அவர்களுக்கு கொஞ்சம் காசு, பணம், செல்வாக்கு, பேரு, புகழ் சேர்ந்த பிறகு அவர்களுடைய பெருமை அவர்களை எங்க கொண்டு போய் நிப்பாட்டுது என்பதற்கு இன்றைக்கு நிறைய பேர் உதாரணம் இருக்கிறாங்க. அதை அல்லாஹ் மிக அழகாக நமக்கு சொல்கின்றான். இறை மறுப்பாளனாக இப்லீஸ் மாறுவதற்கான காரணம் அவன் பெருமை அடித்தான். மண்ணால் படைக்கப்பட்ட ஒருவருக்கு, மண்ணால் படைக்கப்பட்ட ஒரு சமூகத்திற்கு நாங்க பணியணுமா? அவர்களுக்கு நாங்கள் பணிந்து போகணுமா? அல்லாஹ் சொன்ன நாங்க கேட்கணுமா? இங்க என்ன மறக்கிறான்? என்ன நெருப்பால படைச்சதும் அல்லாஹ்தான், ஆதமை மண்ணால படைச்சதும் அல்லாஹ்தான், மலக்குமார்களை ஒளியால படைச்சதும் அல்லாஹ்தான். இந்த சிந்தனை இல்லாமல் பிறப்பை வைத்து படைப்பை வைத்து என்ன செய்யறான்? பெருமை அடிக்கிறான். அந்த பெருமை அவனை எங்க கொண்டு போய் நிப்பாட்டுது அப்படின்னா கடைசியில் இறை மறுப்பாளன் என்ற ஒரு நிலைக்கு கொண்டு போய் நிப்பாட்டு. அதை அல்லாஹ் மிக அழகாக நமக்கு சொல்லுகின்றான். அதே மாதிரி இப்படி ஒரு நிலை வருது யாருக்கு? இப்லீஸ். இப்படி வந்தோடனே அல்லாஹ்வுடைய கோப பார்வை அந்த இப்லீஸின் மீது திரும்புது. அல்லாஹ்விடத்தில் அவன் என்ன செய்யறான்? ஒரு கோரிக்கையை வைக்கிறான். தண்டனை கொடு, நான் ஏத்துக்கிறேன், ஆனால் எனக்கு தண்டனை கொடுப்பதற்கான காரணம் யார்? இந்த ஆதம். இந்த அழகான சொர்க்கத்தில் இருந்து, உன்னுடைய அரவணைப்பில் இருந்து, உன்னுடைய அன்பில் இருந்து நான் வெளியேறுவதற்கும் உன்னுடைய கோப பார்வை என் மீது திரும்புவதற்கும் காரணமாக இருந்தவர் யார்? இந்த ஆதம். இவர்களை நான் வழிகெடுப்பேன். இவர்களுக்கு முன்னாலும் பின்னாலும் வலதுபுறமும் இடதுபுறமும் அமர்ந்து கொண்டு இவர்களை நான் வழிகெடுத்துக் கொண்டு கியாமத்து நாள் வரை இவர்களை நான் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பேன். அது வரைக்கும் எனக்கு அவகாசம் கொடு அல்லாஹ்ட்ட கேட்கிறான். அல்லாஹ்வும் என்ன செய்யறான்? அவகாசம் கொடுக்கிறான். கியாமத் நாள் வரைக்கும் நீ இவர்களை என்ன வேணாலும் செய்யலாம் அப்படின்ற ஒரு ஆப்ஷனையும் அல்லாஹ் கொடுக்கிறான். தண்டனை கியாமத் நாள்ல தான். அல்லாஹ் அதுக்கு அடுத்து சொல்றான், அவனுடைய வழிகேட்டை எப்படி ஆரம்பிக்கிறான் பாருங்க. அல்லாஹ் செய்யக்கூடாது என்று சொன்ன ஒரு விஷயத்தை, அல்லாஹ் நெருங்கக்கூடாது என்று சொன்ன ஒரு விஷயத்தை, சிறப்புமிக்க சொர்க்கத்தில் எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கக்கூடிய ஒரு இடத்தில் இருந்து மனிதர்களை தூக்கி எறியக்கூடிய ஒரு விஷயத்தை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கின்றார்கள். அல்லாஹ் அதை பற்றியும் திருமறையில் பேசுகின்றான். யா ஆதம், இந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து சொல்றான், யா ஆதம் உஸ்குன் அன்த வ ஸௌஜுகல் ஜன்னா, இந்த சொர்க்கத்திலே நீனும் உன்னுடைய மனைவியும் தங்குங்க. தங்குவதோடு மட்டுமல்லாமல் வகுலா மின்ஹா ராகிதன் வ ஹைசு ஷிஅ்துமா, இங்கே நீங்க விரும்பியவாறு சுத்தி திரிங்க, விரும்பிய விரும்பியதெல்லாம் சாப்பிடுங்க, விரும்பியவாறு நீங்கள் இருந்து கொள்ளுங்கள் அப்படின்ற ஒரு ஆப்ஷனை அல்லாஹ் கொடுக்குறான்.
இதை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சரியாக பயன்படுத்தி இருந்தால் இன்றைக்கு இந்த பூமியில் நமக்கு மரணம் இருந்திருக்காது. உழைப்பு தேவையில்லை. நம்ம பாட்டு என்ன பண்ணுவோம், எப்படி ஆடு மாடுகள் எல்லாம் எந்த கவலையும் இல்லாமல் ட்ரெஸ் போடுதாது, ஒண்ணும் கிடையாது. அதனுடைய தேவை என்ன? அந்தந்த வேலைக்கான சாப்பாடு. எங்க சாப்பாடு கிடைக்குதோ அந்த சாப்பாட்டை சாப்பிட்டு அதனுடைய வாழ்க்கையை எப்படி அது வாழ்ந்துகிட்டு போதோ இந்த மாதிரி மனுஷன் போயிருப்பான். போட்டி இருக்காது, பொறாமை இருக்காது, கொலைகள் இருக்காது, மது இருக்காது, இப்படி எந்த ஒரு தீங்கும் தீங்குமே இருக்காது. ஆனால் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவன் ஒரு ஆஃபர் யாருக்கு கொடுக்குறான்? நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்குறான். கொடுத்துட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? லா தக்ரபா ஹாதிஹி ஷஜரா, இந்த மரத்தின் பக்கம் மட்டும் நீங்கள் நெருங்கி விடாதீர்கள். ஃபதகூனா மினல் ஸாலிமீன், இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கி விட்டீர்கள் என்றால் நீங்கள் பாவம் செய்த ஒருவராக மாறிவிடுவீர்கள். நீங்கள் பாவம் செய்வதற்கு தூண்டக்கூடிய ஒரு இடமாக இந்த மரம் உங்களுக்கு இருக்கும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன செஞ்சாங்க? ஷைத்தான் அவருடைய உள்ளத்துல ஒரு எண்ணத்தை போட்டான். இந்த இருக்கிற நிலையான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு மரம் இருக்கிறது, இந்த மரத்திலிருந்து நீங்கள் கனிகளை பறித்து சாப்பிட்டால், இந்த மரத்தின் பக்கம் நீங்கள் நெருங்கி சென்றால் உங்களுக்கு ஒரு நிலையான வாழ்க்கை இருக்கிறது. இப்ப இருக்கிறதே சொர்க்கம் தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருக்கிறதே என்னதான்? சொர்க்கம் தான். இதுக்கப்புறம் ஒரு நிலையான வாழ்க்கை என்ன வேணும்? அப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மரத்தை நெருங்குகிறார்கள். நெருங்கி இறைவனுடைய கட்டளை மீறுகிறார்கள். அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களுடைய அந்தரங்கங்கள் வெளிப்பட்டன. இலைகளை வைத்து அவர்கள் தங்களை தங்களுடைய அவுரத்துகளை மறைத்துக் கொண்டார்கள். அது வரைக்கும் அவங்க இப்படிதான் இருந்திருப்பாங்க. இப்ப ஆடு மாடு கோழி மற்ற விலங்கினங்கள்லாம் எப்படி இருக்கோ அப்படிதான். அப்ப இந்த மாதிரியான ஒரு விஷயத்தை இறைவன் செய்யக்கூடாது என்று தடை செய்த ஒரு விஷயத்தை யார் செய்கிறார் என்றால் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கிறார். செய்துவிட்டு அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு அவர்கள் ஆளாகிறார்கள். அல்லாஹ் சொல்லுகின்றான், அல்லாஹ் ஷைத்தானை பற்றி சொல்கின்றான், அவர்களை ஷைத்தான் வழிகெடுத்து விட்டான். இஹ்பித்து, நீங்கள் இங்கிருந்து இறங்கி செல்லுங்கள். பாலுஹும் அலா பாலின் அதுவும், உங்களில் சிலர் சிலருக்கு எதிரிகள். அல்லாஹ் அதுக்கப்புறம் சொல்றான், யாரு? மலக்குமார்கள் சொன்னாங்க பாருங்க ஒரு லிஸ்ட், அதை அல்லாஹ் போடுறான். உங்களில் சிலர் சிலருக்கு எதிரிகளாக நீங்கள் ஆகுவீர்கள். லக்கும் ஃபில் அர்லி, உங்களுக்கு பூமியிலே ஒரு குறிப்பிட்ட காலம் வரை சுகபோகம் இருக்கிறது, அனுபவியுங்கள், சந்தோஷமா சுத்தி திரியுங்க. அல்லாஹ் அதை சொல்லுகின்றான். அதுக்கப்புறம் அல்லாஹ்விடத்தில் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்கிறாங்க. இப்ப பாவ மன்னிப்பு கேட்டு என்ன செய்கிறது? இவ்வளவு வசதி வாய்ப்புகளை, இவ்வளவு ஏற்பாடுகளை இறைவன் கொடுக்கிறான். இவ்வளவு ஏற்பாடுகளையும் கொடுத்து விட்டு அல்லாஹ் என்ன சொல்றான்? இந்த ஒரே ஒரு மரத்தை மட்டும் நெருங்காதீர்கள், இந்த ஒரே ஒரு மரத்தின் பக்கம் மட்டும் நீங்கள் செல்லாதீர்கள் என்று இறைவன் சொல்லுகின்ற பொழுது அதை நெருங்கி நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தவறிழைக்கின்றார்கள்.
இதெல்லாம் முடிஞ்சு சொர்க்கத்திலிருந்து அவர்களும் அவருடைய சந்ததிகளும் இறக்கப்பட்ட பிறகு நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பிரார்த்தனையை செய்கின்றார்கள். அது என்னவோ தெரியல, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய செய்த பிரார்த்தனை அவர்களுடைய ஒட்டுமொத்த சந்ததிக்குமான ஒரு பிரார்த்தனை, ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய பிரார்த்தனை. ஏனென்று சொன்னால், இன்றைக்கு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநீதி அநீதம் செய்வதை விட தனக்குத்தானே அநீதம் செய்யக்கூடிய மனிதர்கள் தான் இன்றைக்கு உலகத்தில் ரொம்ப அதிகம். நீங்க பாருங்களேன், எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய உடல்நிலையை பற்றி கவலைப்பட மாட்டான், தான் தப்பு செய்யறதை பத்தி கவலைப்பட மாட்டான், தான் மோசடி செய்யறதை பத்தி, வட்டி வாங்குறதை பத்தி, பொய் பேசுறதை பத்தி, தன்னுடைய உள்ளத்தில் கெட்ட எண்ணங்கள் இருப்பதை பற்றி இறைவன் ஒரு மனிதனுக்கு எதெல்லாம் மறுமையில் பாதிப்பு என்று சொல்கின்றானோ அந்த விஷயங்கள் எல்லாம் ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருப்பதை பற்றி மனிதன் அறவே கவலைப்பட மாட்டான். இந்த உலகத்துல இப்படி வாழ்ந்துட்டு போயிடலாம், ஆனா மறுமையில மோசடி செய்வது மறுமையில் மிக மோசமான ஒரு தண்டனையை கொடுக்கும். வட்டி வாங்குறது, மது குடிக்கிறது, பொய் பேசுறது, கோல் சொல்லி திரிகிறது, புறம் பேசுறது, இப்படி இறைவன் மறுமையில் இந்தந்த விஷயங்கள்லாம் செஞ்சா இந்தந்த தண்டனை எல்லாம் இருக்குன்னு சொன்ன பட்டியலே இருக்கு. இதெல்லாம் ஒரு மனிதன் அவனுக்கே செய்கின்ற அநீதி. தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ளாமல் அந்த தவறிலேயே நிலைத்து மரணம் வரை நிலைத்திருக்கின்ற ஒரு மனிதனால் தனக்கு தானே அவன் அநீதம் இழைத்துக் கொள்கின்றான். அதைத்தான் நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்கின்றார்கள். ஏழாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான், ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா, இறைவா எனக்கு நானே தீங்கு செய்து கொண்டேன். இதுல நமக்கு ரெண்டு விஷயம் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, ரப்பனா என்னுடைய இறைவா, லலம்னா அன்ஃபுஸனா எனக்கு நானே தீங்கு செய்து கொண்டேன். எப்படி தீங்கு செஞ்சுக்கிட்டாங்க? இவ்வளவு வசதி வாய்ப்புகளை எனக்கு நீ கொடுத்து இந்த மரத்தின் பக்கம் நெருங்காதுன்னு சொன்ன நான் என்ன பண்ணிட்டேன், நெருங்கிட்டேன். நம்ம எதுக்கு இந்த துவா கேட்கிறோம்? ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா, இறைவா எங்களுக்கு நாங்களே தீங்கு செய்து கொண்டோம் அப்படின்னா எங்களுக்கு நீ மார்க்க சட்டம்னு ஒண்ணு கொடுத்த, இதுதான் உங்களுக்கான வாழ்வியல் வழிகாட்டி அடிப்படை என்று எங்களுக்கு நீ ஒண்ணு கொடுத்த. ஆனால் அதில் பல விஷயங்களை நாங்கள் மீறிவிட்டோம், கடைபிடிக்காமல் எங்களுடைய வாழ்க்கையில் அதை செயல்படுத்தாமல் நாங்கள் அதை மீறிவிட்டோம். இறைவா எங்களுக்கு நாங்களே அநீதம் செய்து விட்டோம். நம்மளும் கேட்கலாம், இந்த பிரார்த்தனை எல்லாருக்கும் பொருந்தும். அடுத்து சொல்றாங்க பாருங்க, வஇல்லம் தக்ஃபிர் லனா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், வதர்ஹம்னா, எங்களுக்கு நீ அருள் புரியவில்லை என்றால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டமடைந்தவர்களாக நாங்கள் ஆகிவிடுவோம். இதுதான் பிரார்த்தனை. இந்த உலகத்தில் நாம் செய்கின்ற தவறுகளை இறைவன் மன்னிக்காவிட்டால், மன்னித்து மறுமையில் நமக்கு கருணை புரியாவிட்டால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டமடைந்தவர்களாக ஒவ்வொரு மனிதனும் ஆவார். என எல்லா மனிதனுக்கும் தெரியும், நம்முடைய வாழ்க்கையினுடைய காலம் என்பது எப்ப நமக்கு தெரியாது. அடுத்த ரமலான், போன ரமலான்ல இருந்த பல நபர்கள் இந்த ரமலான்ல இருந்திருக்க மாட்டாங்க. இந்த ரமலான்ல இருந்த நம்ம அடுத்த ரமலான் வரை இருப்போமா தெரியாது. ஆனால் இறைவனிடத்தில் நாம் கேட்க வேண்டிய பிரார்த்தனையில் முக்கியமான ஒரு பிரார்த்தனை இது. ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா, எங்களுக்கு நாங்களே தீமை செய்து கொண்டோம். ஒயில்லம் தஹ்ஃபிர்னா, நீ எங்களை மன்னிக்கவில்லை என்றால், ஒத்தர்ஹம்னா, எங்களுக்கு நீ அருள் புரியவில்லை என்றால், நாங்கள் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நஷ்டமடைந்தவர்கள் ஆகிவிடுவோம் என்று நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்த பிரார்த்தனை. இதை நாம் தொடர்ச்சியாக கேட்க வேண்டும். ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு நமக்கு உணர்த்தக்கூடிய செய்திகள் சில விஷயங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, இறைவன் ஒரு விஷயத்தில் நமக்கு ஒரு எல்லை வகுக்கிறான் அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயத்தை இறைவன் கட்டளையிடுகின்றான் என்றால், அந்த கட்டளையை மீறி நாம் நடக்கின்ற பொழுது இந்த உலகத்திலேயும் அதன் மூலம் நாம் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம், மறுமையிலேயும் நாம் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம். எனவே நாம் நாம் செய்த பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக தௌபா தேடுவோம். நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது போன்ற தௌபாவை நாம் முன்வைப்போம். செய்த பாவங்களை இறைவனை முன்னிறுத்தி பாவ மன்னிப்பு இறைவனிடத்தில் கேட்போம். அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.